மகனை காத்தவராயா, பெற்றவள் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான், பெரிய தாயார் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான். ஆகையால் உன்னுடைய பெரிய தாயார் என்று சொல்லக்கூடிய வல்லத்து மாகாளி இடத்திற்கு சென்று உன்னுடைய பெரிய தாயாரிடத்திலே விடைபெற்று அந்த ஆரியமாலாவை சென்று சிறையெடுத்து வருவாய் மகனே என்று கூறியிருக்கின்றார். ஆகையால் என்னுடைய பெரிய தாயாருடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், என்னுடைய அன்னையை வணங்க வேண்டும். அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரே.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
தாயே அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரே, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு படுகையிலே வகை விரட்டும் முத்துமாரி, ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்ப வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி, இப்ப வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம் இப்ப ஆதரித்து வாழ்ந்ததடி மாறி.
அம்பிகையே
ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி.
ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, உன் குடுக்கையிலே பழுவிருக்கும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
ஏழைகளை எச்சதில முத்துமாரி, அங்க ஏமாற்றி தொலைஞ்சதில முத்துமாரி. ஏழைகளை எச்சதில முத்துமாரி, அங்க ஏமாற்றி தொலைஞ்சதில முத்துமாரி. வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி, வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி. இனி வருங்காலம் எங்களுக்கு முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட முத்துமாரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, உன் உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கு காலம் உண்டு முத்துமாரி. ஆலமரம் போல் இருக்கும் எங்க கூட்டம் ஆதரிச்சு வாழ்த்துதடி முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஓங்காரியே வேப்பிலைக்காரி, ஒரு முடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி. அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. எம்மை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. அம்பிகையே ஈஸ்வரியே, அம்பிகையே ஈஸ்வரியே, முத்துமாரி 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 முத்துமாரி. இதோ என்னுடைய தாய் காமாட்சி அவர்கள் வல்லத்து மாகாளி ஆலயத்திற்கு சென்று தாயிடத்தில் விடைபெற்று ஆரியமாலாவை சென்று சிறையெடுத்து வருவாய் மகனே என்று கூறியிருக்கின்றார்கள். என்னுடைய பெரிய தாயார் என்று சொல்லக்கூடிய வல்லத்து மாகாளியாகப்பட்டவர்கள் தினம் ஒன்றுக்கும் 1000 பலி வாங்கக்கூடிய பலிகார தெய்வம். அந்த தெய்வத்தினுடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டுமானால் 1000 தாள மேளங்களை முழங்கச் செய்ய வேண்டும். அதற்கு நான் ஒருவன் தானே இருக்கின்றேன். ஆகையால் கொல்லிமலை கனக பூதங்களை வரவழைத்து என்னுடைய தாய் வல்லத்து மாகாளி ஆலயத்திற்கு முன்பதாக 1000 தாள மேளங்களை முழங்கச் செய்துவிட்டு செல்ல வேண்டும். கொல்லிமலை கனக பூதங்களே இங்கே ஓடி வாருங்கள். என்னுடைய தாயினுடைய ஆலயத்திற்கு முன்பதாக 1000 தாள மேளங்களை முழங்க செய்யுங்கள்.
காளியடா மாரியடா நான் தான் காவ பார்க்க வந்தனடா. எவனோ போராடி நான் தான் காவ பார்க்க வந்தனடா.
பொறு பொறு.
எனக்கு ஒரு ஆலயத்தை ஏற்பாடு செய்தேன். நான் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என்னுடைய ஆலயத்தை ஒரு பொடியிடப்பட்டவன் தாரை தப்பட்ட இசை மேளத்தில் வந்து இருக்கிறான். இவனை விடமாட்டேன், இவனை விடமாட்டேன். நான் வைத்திருக்கும் சோழயத்தால் குத்தி விட வேண்டும். சோழயத்தை கையில் கொண்டு உன்னை சூறையாட போகிறடா.
சூளையாத கையில் கொண்டு நானும் வேகமாக வந்தேனடா.
சோழயத்தை கையில் கொண்டு உன்னை சூறையாட போகிறேன்.
கையில் கொண்டு நானும் சூறையாட போகிறேனடா.
சூலத்தால் குத்தினாலே, சூலத்தால் குத்தினாலே என்ன நான் செய்வேன் அம்மா தாயே அம்மா. இதோ என்னுடைய பெரிய தாயார் வல்லத்த மகளையாகப்பட்டவர்கள் அவர்களுடைய ஆலயத்திற்கு நிறுவதற்கு முன்பதாக என்னை குத்திவிட வேண்டும் என்பதற்காக சூலாயத்தால் என்னை குத்த வந்தார்கள். அவர்கள் கரத்தில் இருக்கக்கூடிய சூலாயத்தை பற்றி இருக்கின்றேன். இப்பொழுது என்ன செய்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றேன்.
பட்டவாளை தானே கொண்டு நானும் புடி வெட்ட போனேனடா.
கலியடா.
பட்டவாளை தானே கொண்டு நானும் புடி வெட்ட போனேனடா.
இந்த பொடியை விட மாட்டேன். எனது கருத்தெடுக்கப்பட்ட பட்டவளால் அடித்து விடு, வெட்டி விட வேண்டும். பட்டவளை தான் எடுத்து வெட்டி விட போறேன்.
பட்டாளை தான் எடுத்து விட போறேனடா.
பட்டவளை தான் எடுத்து வெட்டி விட போறேன். உன்னை வெட்டி விட.
வாளாலே வெட்டினாலே, வாளாலே வெட்டினாலே என்ன நான் செய்வேன் அம்மா தாயே அம்மா. இதோ என்னுடைய பெரிய தாயாராகப்பட்டவர் வாளால் வெட்டிவிட வேண்டும் என்பதற்காக வந்து கொண்டிருந்தார்கள். அவர் கரத்தில் இருக்கக்கூடிய வாளையும் பற்றி இருக்கின்றேன். இனி என்ன செய்கின்றார் என்பதை பார்க்கின்றேன்.
கையில் கொண்டு உன்னை
சாட்டையுமே கையில் கொண்டு உன்னை வேட்டையாட போறேனடா.
கையை கொண்டு உன்னை விசிறாக போறேன், உன்னை விசிறீர கொண்டே.
சதிகாரி காளி என்னை சவுக்கையால் அடிக்கிறாளே, கொலகாரி காளி என்னை கொல்ல துணிந்தாளையோ, சதிகாரி காளி என்னை சவுக்கையால் அடித்தாளையோ, என்ன நான் செய்வேன் அம்மா தாயே அம்மா. இதோ என்னை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்பதற்காக அவர் கரத்தில் இருக்கக்கூடிய சவுக்கையால் என்னை அடித்தார்கள். சவுக்கையும் பற்றி இருக்கின்றேன். இப்பொழுது என்ன செய்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றேன்.
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! எனது கையில் உள்ள அனைத்து ஆயுதங்களை பற்றி கொண்டார் சண்டாளன். இவனை விடமாட்டேன். இதோ காளியாக நான் விஸ்வ ரூபம் எடுத்து இந்த பொடியை அப்படியே விளங்க செய்ய வேண்டும். விஸ்வரூபம் தானடித்து விழுங்கி வர போறேன்.
விஸ்வரூபம் நான் எடுத்து விழுங்கி விட போறேனடா.
விஸ்வரூபம் தானடித்து விழுங்கி வர போறேன். நான் விழுங்கி வர போறேன். ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பொடியில யாருன்னு தெரியாமல் விழுங்கிவிட்ட காரணத்தால் இந்த பொடியிலாகப்பட்டவன் சிறுநாள் பெருநாள் அத்தனை என்னை கொண்டு வந்து அடையாமணியை யாரு?
நான் யாராக இருந்தால் உனக்கென்ன? உன்னுடைய ஆலயத்தை யார் வந்தாலும் அவர்கள் கேட்கின்ற வரத்தை கொடுக்க வேண்டும். அப்படியா நாடி வந்த என்னை தாங்கள் எடுத்து புசித்து விட்டீர்கள். இப்பொழுது உங்களுடைய அங்கத்திற்குள் இருந்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது உங்களுடைய மணிக்குடல், பெருங்குடல், சிறுங்குடலும் அனைத்தையும் அறுத்துக் கொள்ளப் போகின்றேன்.
அடையாமணியனே வேண்டாம். காளி என்று சொன்னார். இந்த ஈரேழு 14 உலகங்களும் என்னை கண்டஞ்சவர்கள். ஆனால் என்னிடத்தில் போரிட்டு வல்லமை பெற்றவன் யார்? நீ எந்த ஊரை சேர்ந்தவன்? சீக்கிரமாக கூறுமாடா.
நான் யார் என்பது தாங்களுக்கு தெரியவில்லையா தாயே? நான் தான் தாங்களுடைய தங்கை காமாட்சியின் மகன் காத்தவராயன் தாயே.
மகனை காத்தவராயா, என்னுடைய ஆலயத்தை நாடி வந்த காரணம் என்னன்னு தெரிந்து கொள்ளலாமா?
தாயே, இதோ கூறுகின்றேன் தாயே. தாயே, நான் புத்தூர் அக்ரஹரம் புதுச்சேரி நல்பேட்டையைச் சேர்ந்த 1000 ஐயன்மார்களுக்கும் அருமை திருமகள் என்று சொல்லக்கூடிய ஆரிய பூராஜன் மகள் ஆரிய மாலாவை திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக என்னுடைய தாயாகிய காமாட்சி இடத்திலே விடை கேட்டேன். அவர்கள் கூறினார்கள், மகனை காத்தவராயா, பெற்றவள் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான், பெரிய தாயார் வரம் கொடுத்தாலும் ஒன்றுதான். ஆகையால் உன்னுடைய பெரிய தாயாருடைய ஆலயத்திற்கு சென்று அவரிடத்திலே நல்லாசி பெற்று அந்த ஆரியமாலாவை சிறையெடுத்து வருவாய் மகனே என்று கூறினார்கள். ஆகையால் என்னுடைய தாயினுடைய சொல்லை ஏற்றுக்கொண்டு தாங்களுடைய ஆலயத்தை நாடி வந்தேன். உங்களுடைய ஆலயத்தை நாடி வந்த என்னை தாங்கள் எடுத்து யார் என்று அறியாமல் புசித்து விட்டீர்கள். அன்று காமாட்சிக்கு மகனாக பிறந்தேன், இன்று காளிக்கு மகனாக பிறந்திருக்கின்றேன் தாயே. இப்பொழுது எனக்கு தாங்கள் ஆசி வழங்கி நான் வேண்டும் வரத்தை கொடுக்க வேண்டும் தாயே.
மகனை காத்தவராயா, என்னுடைய ஆலயத்தை நாடி வந்த காரணத்தினால், ஐம்பெரும் பூதங்களை அடக்கிய காரணத்தினால் உனக்கு பஞ்சவர்ணம் என்று பெயர் சொல்லுகிறேன் மகனே.
தாயே,
மகனை காத்தவராயா, அன்று காமாட்சிக்கு மகனாக பிறந்தாய், இன்று காளிக்கு மகனாக பிறந்த காரணத்தினால் பஞ்சவர்ணம் என்று பெயர் சுட்டிய காரணத்தினால் ஆகினால் என்னுடைய ஆலயத்தை நாடி வந்த காரணம் என்ன என்று தெரிந்து கொள்ளலாமா?
தாயே, ஆம் தாய். தாயே, அந்த ஆரியமாலா பெண்ணை நான் சிறை எடுக்க வேண்டும். அதற்கு தாங்கள் தான் எனக்கு விடை கொடுத்து எப்படி சிறை எடுக்க வேண்டும் என்பதை தாங்கள் தான் எடுத்துக் கூற வேண்டும் அம்மா.
மகனை காத்தவராயா, அந்த ஆரியமலை பெண்ணை சிறையெடுக்க வேண்டும் என்றால் இந்த உருவத்தில் சென்றால் சிறையெடுக்க முடியாது மகனே.
தாயே, வேறு எப்படி செல்ல வேண்டும்?
எப்படி செல்ல வேண்டும் என்றால் நீயோ சாது சாமியாக உருவாக வேண்டும். புத்தூர் அருகாமையில் உள்ள அத்திமரம் ஆலமரத்தில் அமர்ந்து சாமி சொல்ல வேண்டும். ஒரு தம்பி தொட்டி சொன்னான் குடியிருப்புக்காரனாக உருமாறி மாம்பாறைக்கு செல்ல வேண்டும். மாடக்குல ஆசிரியர் அண்ணன் தம்பி 7 பேர்களுக்கும் குழந்தை இல்லாமல் இருக்க செய்திருக்கிறேன். எதற்காக? அதாவது ஆரியபுராஜன் உத்தரவு பிரகாரம் படிக்கப்பட்ட நஞ்சமலை நாட்டி வைத்த காரணத்தால் குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்க செய்திருக்கிறேன். ஆகினால் நீ அந்த மாம்பாறைக்கு சென்று ஆசாரியமார்களே, உங்களுக்கு குழந்தை செல்வம் வேண்டுமானால் அத்திமரம் ஆலமரத்தில் அமர்ந்து சாது சமயம் ஒரு ஜாதகம் வந்து கொண்டிருப்பார். அவரிடத்தில் சென்று முறையிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று உனது தம்பியாக தொட்டி நான் தெரிவிக்க வேண்டும். ஆசாரிமார்கள் உன்னை நாடி வருவார்கள். அவர்களுக்கு கோரும் வரத்தை கொடுக்க வேண்டும். இதோ கலவரத்தில் சோடிக்கப்பட்ட படிக்கப்பட்ட நஞ்சமலை அகற்றி மல்லிகை பூவால் அலங்காரம் செய்து கும்பிட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று கோரும் வரத்து கொடுத்து விட்டு அதன் பிறகு ஆரியமலை செலுத்துவரை மகனே.
அப்படியாகட்டும் தாயே, தாங்கள் கூறியபடியே செய்கின்றேன் அம்மா.
மகனை காத்தவராயா, எந்த இன்ப துன்பங்கள் நேர்ந்தால் தாயே காளி என்று அழைத்தார் முன்னால் வந்து உன்னை காட்சியளிப்பேன்.
தாயே,
வெற்றி உமக்கே. சென்று வருவாய், சென்று வருவாய், சென்று வருவாய் மகனே.
அப்படியாகட்டும், சென்று வருகின்றேன்.
வெற்றி உமக்கே, சென்று வருவாய்.
ஆகட்டும் அம்மா. இதோ என்னுடைய பெரிய தாயார் வல்லத்த மாகாளி அவர்கள், மகனே காத்தவராயா, அந்த ஆரியமாலாவை நீ சிறை எடுக்க வேண்டுமானால் உன்னுடைய தம்பியாகிய, அதாவது நீ சாது சாமியார் என்ற வடிவத்திலே அந்த புத்தூர் அக்ரஹாரத்தில் இருக்கக்கூடிய அத்திமரம் ஆலமரத்தின் அடியிலே சாது சாமியாராக அமர்ந்திருக்க வேண்டும். உன்னுடைய தம்பியாகிய தொட்டியத்து சின்னான் குடுகுடுப்புக்காரனாக வேடம் தரித்து புத்தூர் அக்ரஹாரத்திற்குள் நுழைந்து அங்குள்ள மக்களுக்கெல்லாம் குறியெடுத்து சொல்லி மீண்டும் அறிய வேண்டிய குறிகள் இருப்பதால் அந்த புத்தூர் அருகிலே இருக்கக்கூடிய அத்திமரம் ஆலாமரத்தின் அடியிலே சாது சாமியார் இருக்கின்றார். அவரிடத்திலே சென்று வேண்டும் வரங்களை பெற்றுக்கொள் என்று ஊர் மக்கள் அனைவரையுமே திரட்டி அனுப்ப வேண்டும். அப்பொழுது மக்களோடு மக்களாக மாம்பாறை மாடக்குளம் ஆசாரிமார்கள் அண்ணன் தம்பி 7 பேரும் புத்திர பாக்கியத்திற்காக உன்னை நாடி வருவார்கள். அவர்கள் அனைவருக்குமே புத்திர பாக்கியத்தை கொடுத்துவிட்டு அந்த கழுமரத்தை சுற்றி இருக்கக்கூடிய நச்சூசி நஞ்சு முள்ளும் உன்னுடைய பாதங்களுக்கு சோதிக்காமல் இருப்பதற்காக மல்லிகை மலர்களால் அலங்காரம் செய்ய சொல்லிவிட்டு நீ சென்று அந்த ஆரியமாலாவை சிறையெடுத்து வருவாய் மகனே என்று கூறியிருக்கின்றார்கள். அதன்படியே இப்பொழுது நான் என்னுடைய தாயினுடைய சொல்படி கேட்க வேண்டும். இப்பொழுது என்னுடைய தம்பியாகிய தொட்டியத்தை சின்னான் எந்த வடிவத்தில் எங்கிருக்கின்றான் என்பதே தெரியவில்லை. ஆகையால் என்னுடைய தம்பியை வரவழைத்து குடுகுடுப்புக்காரனாக வேடம் தரித்து புத்தூர் அகரத்திற்குள் செல்ல வேண்டும் என்று கூறிவிட்டு செல்ல வேண்டும். தம்பி சின்ன, இப்படி வாருங்கள்.
எல்லாம் பார்த்து தூங்குறாங்களோ, நான் எழுப்பிட்டு மேற்கா போனா மழை படுக்கிறாங்கடா.